ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் பண்ண வந்து அட்யூலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்காக்ல தாய்லாந்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐஷோ ஸ்பீட் சொல்லிட்டு இவர் பார்த்துருப்பீங்க. ஸோ இவர் தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு மனிதர், நல்ல மனிதரும் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பண்ண சேட்டைகளும் கிடையாது. கும்ஃபு பண்றா சொல்லிட்டு எல்லாமே எல்லாமே பண்ணுவாப்புல, எல்லாமே ஸ்பீடா வந்து பண்றதுனால இவர் வந்து பண்ணா ஐஷோ ஸ்பீட் சொல்லிட்டு பயங்கரமா வந்து அமெரிக்கன் ஸ்ட்ரீமா சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பண்ணா பேங்காக்லாம் போயிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி டேரன் வாக்ஷன் வாக்சின்னு சொல்லுவாங்க, வாட்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேங்க்குள்ள போகும்போது இவர் வந்து கார்ல போயிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த விஜய் ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில வருவாங்க. வண்டியில வந்துட்டு T V K Vijay chief minister of India அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கானுங்க. இதை வந்து ஹிந்திக்கார பசங்களாம் பார்த்து என்னடா நம்ம நம்ம பரவாயில்ல போல, அவனுங்க நம்மளோட மோசமா இருக்கானுங்க, இவ்வளவு கேவலமா இருக்கானுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரேசி சேர சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரேசி நமக்கு வந்து படிப்பறிவு எழுத்தறிவு எல்லா அறிவும் இருந்துமே விஜய் ரசிகர் மாதிரி வந்து ஒரு கேவலமான ரசிகர்களை வந்து இதுக்கு பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய ஃபேன்ஸ் வந்து அங்க பாலிவுட்ல இருக்கிற எல்லாமே கண்டென்ட் சிரிப்பு கண்டென்டா பார்த்துட்டு இருக்காங்க. இதை விஜய் ரசிகர் வந்து நம்ம வந்து பாராளும் தளபதியை பத்தி எங்க குளோபல் ரீச்ல இருக்க மாட்டோம், தளபதி வேற லெவலில் போயிட்டு இருக்காரா, மாசா போயிட்டு இருக்காரா, கேவலமா பாக்குறாங்க. நீங்க வந்து அவருக்கு யாருன்னே தெரியல, நீங்க சொல்ற விஜய்ன்னு சொல்ற யாருன்னே அவருக்கு தெரியல. சவுத் இந்தியா சொல்றீங்க, விஜய்ன்னு சொல்றீங்க, Chief Minister of India சொல்றீங்க, இந்தியா பிரைம் மினிஸ்டர் சொல்றீங்க, யாருன்னே தெரியல. தெரியாத ஒரு நபரை வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணி நம்ம டிவிக்கே சொன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும், இந்த மாதிரி ஃபிலிம் கிடைக்கும், விஜய் கட்சி வந்து மற்றவங்க தெரியும் யாருக்கும் எதுக்கு அவங்க பரப்புறாங்கன்னு தெரியாது, கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாம டிவிக்கே டிவிக்குன்னு கத்திட்டு இருக்காங்க பேங்காக்ல போயிட்டு. ஸோ அதை பார்த்துட்டு அவரும் வந்து ஓகே ஏதோ படிப்பறிவு இல்லாதவங்க போல, ஏதோ கத்திட்டு இருப்பானுங்க போல, thanks bro அப்படின்னு சொன்னா no thanks thanks bro அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வண்டியில ரைடு வரீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தற்கொலையான ஒரு தமிழக மக்கள் சரி பேங்காக்ல போய் இவ்வளவு மானத்தை வந்து நம்ம மானத்தை வந்து கெடுக்கிறது ஓப்பனா சொல்ற விஜய் ரசிகர்கள் என்டிடிவில என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. டான்ஸ் ஆடி எவ்வளவு கேவலமா மக்கள் வந்து ஒரு வேடிக்கையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற நாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால வந்து மற்ற நாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மத கலவரத்தை வச்சு பொலிட்டிக்ஸ் பண்றவங்க இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் வைஸா போவாங்க, இல்லைன்னா வந்து மற்ற விஷயங்கள் வந்து என்னென்ன பண்ண முடியும் சொல்லிட்டு எவ்வளவு ஏமாற்ற முடியும் என்னென்ன பண்ண முடியும் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா சார்ந்து பெரிய அளவுல ஒரு முட்டாள் கூட்டத்தை வந்து வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஸோ எல்லாரும் அப்படி இருந்தவங்க தான், கொஞ்சமாச்சும் கொஞ்சம் யோசிங்க. இவ்வளோ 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 இந்த மாதிரி கேவலத்தனம் பண்ணி ரொம்ப அசிங்கப்படுத்துற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. ட்விட்டர்லாம் பார்த்தா பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு கேவலமா வந்து நியூஸ் மீடியாவும் போட்டுருக்காங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேருந்து எல்லாருமே. ஸோ இதை பத்தி உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மேலும் தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.